ராத்திரி நேரத்துல வானத்தை பார்த்தப்போ அந்த நட்சத்திரங்கள்லாம் நிஜமா எவ்வளவு சூடா இருக்கும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? சும்மா ஒரு தெர்மாமீட்டரை சூரியன் கிட்ட நீட்டி அளக்க முடியாதுல்ல. அப்போ பல மில்லியன் மைல் தூரத்துல இருக்கிற ஒரு பொருளோட வெப்பநிலைய விஞ்ஞானிகள் நிஜமா எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க? அதோட பதில் நீங்க எதிர்பார்க்கறத விட ரொம்ப கூலாவும் இருக்கு, ஹாட்டாகவும் இருக்கு. கலீலியோவோட ஆரம்பகால தெர்மோஸ்கோப்புகள்ல இருந்து அணுக்களை ஆப்சல்யூட் ஜீரோவுக்கு மேல சில்லுனாக்குற லேசர்கள் வரைக்கும் பிரபஞ்சத்தோட ரொம்ப குளிரான மற்றும் ரொம்ப சூடான எல்லையில இருக்கிற வெப்பநிலைய கூட அளக்கக்கூடிய கருவிகளை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுல இருக்கிற ரொம்ப கிராசியான விஷயம் என்னன்னா, ஒரு நட்சத்திரத்தோட கலரை பார்த்தே அதோட வெப்பநிலைய நம்மளால அளக்க முடியும். நீல நிற நட்சத்திரங்களா நெருப்பு மாதிரி கொதிக்குதுன்னு அர்த்தம். சிவப்பு நட்சத்திரங்களா கொஞ்சம் கூல் தான், ஆனா அதுவும் பல ஆயிரம் டிகிரில இருக்கும். சோ விஞ்ஞானிகள் எப்படி ஒரு பொருளை தொடாமலே பிரபஞ்சத்தோட வெப்பத்தை படிக்கிறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுல் வீடியோவை இப்பவே பாருங்க. பூமியில இருக்கிற ரொம்ப குளிரான லேப்ல இருந்து பிரபஞ்சத்துல இருக்கிற ரொம்ப சூடான நட்சத்திரங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம எப்படி அளக்குறோம்னு தெரிஞ்சுக்கோங்க.